ஏமாற்றுக்காரர்களின் கூடாரமாக இந்த அரசாங்கம் மாறியிருக்கிறது. இந்த ஏமாற்றுக்காரர்களின் கூடாரத்தின் தலைவராக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்கள் இருப்பது மிகவும் வேதனை தரக்கூடிய ஒரு விடயமாகும். குறிப்பாக இந்த ஜனாதிபதி அவர்கள் மலையக மக்கள் தொடர்பாக அந்த புழுகு ஆகாய புழுகை புழுகிக் கொண்டிருக்கிறார். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மே தினத்திலே மே தின கூட்டத்திலே அதாவது மக்கள் கூட்டத்தை எடுப்பதற்காக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த கொட்டகலை நகரிலே ஜனாதிபதி அவர்களும் முன்னாள் தொழிலமைச்சர், தற்போது அவர் தொழிலமைச்சர் இல்ல, அவரது அமைச்சு பறி போய்விட்டது. அவை இந்த நாட்டு மக்களை வாக்குகளை பெற்று எந்த மக்களை ஏமாற்றினாரோ அதற்காக சரியான தண்டனை கிடைத்து இந்த அமைச்சு பதவியை இழந்திருக்கிறார். அந்த அமைச்சர் இன்று கொட்டகலை நகருக்கு வந்து மலை அமைச்சரோடு சேர்ந்து ஒரு பெரிய ஒரு வாக்குறுதியை, பொய் வாக்குறுதியை அள்ளி வீசினார்கள். அதாவது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்குவதாக கூறினார்கள். அப்பொழுது மக்கள் ஆரவாரம் செய்து பட்டாசு வெடித்து பொங்கல் வைத்து பால் சோறு வைத்து கொண்டாடினார்கள். ஆனால் எங்கள் எங்களுக்கு தெரியும் அது மக்களை ஏமாற்றும் செயல்பாடு என்று. அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதி ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று அறிவித்துவிட்டார். அதற்கு பிறகு ஐந்து மாதங்கள் வாயை மூடிக்கொண்டிருந்து இந்த இந்த மே தினத்தன்று தான் அந்த வாக்குறுதி அதனை பகிரங்கமாக கூறினார். அதற்கு பிறகு மே இருபத்தி ஐந்தாம் தேதி தான் அது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு சரியாக நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு, அதாவது வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடும் போது ஆரவாரமாக செய்தார்கள், பெரும் படையோடு செய்தார்கள், வெளிப்படையாக செய்தார்கள். அதற்கு பிறகு ஜூலை மாதம் பத்தாம் தேதி யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பின்கதவு வழியாக அந்த வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்துவிட்டு இந்த மலைய மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் துரோகம் செய்திருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கத்தின் ஆயுட்காலம் கொஞ்ச நாள் தான் இருக்கிறது. நாற்பத்தி நான்கு நாட்களிலே இந்த அரசாங்கத்தின் ஆயுள் முடிந்துவிடும். ஆகவே இந்த ஆயுள் முடிவதற்கு மலைய மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு சரியான பாடத்தை படிப்பித்து அவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள். அதாவது இந்த மலைய மக்களுக்கு துரோகம் இழைத்த இந்த மூன்று பேரிலே ஒருவருக்கு தற்போது கடவுளை தண்டனை கொடுத்து விட்டார், அவரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டார். அடுத்ததாக இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலிலே இந்த ஜனாதிபதியை இந்த மலைய மக்களும் நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் வீட்டுக்கு அனுப்புவார்கள். அதற்கு பிறகு நடைபெறும் பொது தேர்தலிலே இந்த தொடர்ந்து இந்த மலைய மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அந்த மலைய கட்சிக்கும் இந்த அரச இந்த மக்கள் சரியான பாடம் படித்து அவரது அரசியல் வாழ்க்கைக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைப்பார்கள். ஏனென்றால் இந்த மலைய மக்களின் சாபத்தை பெறுபவர்கள் யாருமே இந்த நாட்டிலே ஆட்சியிலே இருக்க முடியாது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
V Media.